Hi friends, நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அபி பார்க்குறாங்க, நம்ம இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் ராகவும் அதுவும் ஒன்று சேர முடியாது. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர் தான் புருஷன் பொண்டாட்டியாக வாழணும். ஏன்னா அவங்க ஏற்கனவே வாழ்ந்துட்டாங்க. அதனால அவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம குறுக்க நிற்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க ராகவ்கிட்ட. ராகவ் என்ன பண்ணுறாங்க, எனக்கு மது வந்து வாழ்க்கையில் ஒரு காதலியாக இருந்தா, ஒரு காலம் இருந்தா, ஆனால் இப்போ அப்படி இல்லை, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு அபி அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக கிளம்பே தீர்வேன் அப்படின்னு சொல்லி துணிமணியை பேக்கப் பண்ணுறாங்களா. இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, கீழே போயிட்டு பாட்டிக்கிட்டெல்லாம் எல்லாம் சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்ச கையோட பாட்டி பார்க்குறாங்க, ஏன் இந்த அபிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கீழே கரெக்டாக அபி வர்றாங்க. வந்த கையோட பாட்டி நான் கிளம்புறேன் பாட்டி. கிளம்புறியா? எங்கே கிளம்புற? நான் என் வீட்டுக்கு போகிறேன். எதுக்கு உன் வீட்டுக்கு போகிறேன்? இல்லை இங்கே வந்தேன், என்னோட டைம் முடிஞ்சு போச்சு, அதனால தான் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, டைம் முடிஞ்சு போச்சா? என்ன உனக்கு என்ன டைம் டேபிள் போட்டால் அவனை கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் ஒன்றும் இந்த கல்யாணம் வேணும்னு சொல்லலையே, நீங்கள் சொன்னதுக்காக தான் நான் தாலி கட்டிக்கிட்டேன். சரி, சொன்னதுக்காக தாலி கட்டிக்கிட்டேன், அப்போ நானே தான் சொல்கிறேன் ஈரண்டு, அப்புறம் ஏன் போகிறேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு ஏதோ அப்போதைக்கு ஏதோ தெரியாமல் நான் ஒத்துக்கிட்டேன், இப்போ எனக்கு மனசு கேட்கல அப்படிங்கிறாங்க. இங்கே பார், அப்போ தெரியாமல் ஒத்துக்கிட்டியோ இல்லையோ, கல்யாணங்கிறது எப்படியோ நடந்திருந்தாலும் அதுக்கப்புறம் காலப்போக்கில் மனசு மாதிரி ஒத்து ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒத்து வாழ்றது இல்லையா? நீ போய் பாரு, மகாநதியில் பிடிக்காம தான் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணாங்க, ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழலையா அப்படின்னு பாட்டி சொல்ல உடனே பார்க்குறாங்க அபி. அந்த ஒன்று சேர்ந்தவங்க இப்போ பிரிஞ்சு போயிருக்காங்களே, அது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு அபி சொல்ல உடனே பாட்டி இருந்துட்டு, அதே ஜோடிக்காக தான் இப்போ மறுபடியும் சேர்த்து வைக்கிறாங்களே, பின்னாடியே போயிட்டு பாட்டு பாடுறாரு, ஆடுறாரு, பாடுறாரு, என் பொண்டாட்டி தான் வேணும்னு அவர் சொல்லிட்டு போறாரு இல்லையா, இந்த பொம்பளைங்களே மோசம், ஏண்டி அவள் அப்படி தான் மூஞ்சியை தூக்கி எடுத்துடுறா அந்த காவேரியும், அதே மாதிரி நீ இருக்கணுமா, உன் பின்னாடி என் பேரை வந்து லோ லோன்னு சுத்தணுமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, வா வேற வா வேற லெவலு, பாட்டி அசத்துங்க அசத்துங்க அப்படிங்கிறாங்க. இங்கே சுந்தரி பார்க்குறா, அப்படியே என்னது இந்த கிழவி அந்த நாடகம் இந்த நாடகத்தை சொல்லி அவ மனசை மாற்ற பார்க்குதே அப்படின்ட்டு உடனே முரளி, ஓ மாமியால் நீ அன்னைக்கே பாயசம் வச்சு போட்டிருக்கணும், நீ அதை விட்டுட்டு இப்போ சொல்றியா அத்தை, என்னத்தை போங்கத்த அப்படிங்கிறாரு முரளி. அடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் போயே ஆகணும், மது பாவம் மது பாவம், மதுவும் ராகவும் தான் ஒன்று சேரணும் அப்படிங்கிறாங்களா. அபி சொல்ல சொல்ல செம்ம காண்டாகிறாங்க. இங்கே பாரு அபி, கடைசியாக சொல்கிறேன், நீ தான் அந்த வீட்டு மருமக, நீ தான் ராகவுக்கு ஏற்ற ஜோடி, அவன் ஒன்றை தான் விரும்புகிறான் அப்படிங்கல. இல்லை இல்லை இல்லை, மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும், நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன கையோட சும்மா இருக்குமா கையை பலார்னு ஒரு அறை குட்டுக்குறாங்க பாருங்க, சொயின்னு அப்படியே ஒரே அடியில் ஒன்றுக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அப்படியே கிருன்னு நிற்கிது, அடங்கிருதுங்க அந்த அளவுக்கு வாய் பேசுனது. பாட்டி பார்க்குறாங்க, என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லல. அபி எதிர்த்தே பேசலைங்க, அப்படியே நிற்கிதா. நானும் போனா போது போனா போதுன்னு பார்க்குறேன், இது நாள் வரைக்கும் உன்னை சந்திச்ச நாள்லேருந்து என் அபி அபி என் அபி அப்படின்னு உனக்கு தானடி சப்போர்ட்டாக நின்று இருக்கேன், உனக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லு, கண்ணை மூடி பாரு அப்படிங்கிறாங்க பாட்டி. உன்னை இதயத்துக்குள்ள என் சொந்த பேத்தியாக தாண்டி நினச்சிட்டு இருக்கேன், என் பேத்தியும் சரி உன்னை அப்படி தாண்டி நினைக்கிறா, ஆனால் நீ இந்த வீட்டை விட்டுட்டு கையை கழுவிட்டு போக நினைக்கிறீல, என்ன அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கணும் அப்படி இப்படின்னு, இப்போ அவளுக்கு குழந்தை பிறந்தா என்ன, அவள் எப்படி போனா என்ன, அப்படி நீ போக ஆரம்பிச்சிட்டியா அப்படி பார்க்குறாங்களா. அப்படியே அபி உடனே பார்க்குறாங்க, இங்கே பாரு அபி, நீ அப்போ நீ இது நாள் வரைக்கும் இங்கே இருந்தது பண்ணது எல்லாமே நாடகமாக வெளி வேஷமா, உன்னை எவ்வளோ நம்பினடி, இப்படி பாதியிலே கழட்டி விட்டுட்டு இப்படி யார் கூட எதுக்கு இப்படி போகிற, யார் என்ன சொன்னா அப்படின்னு சொன்ன கையோட நாங்கள் முக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டில, போடி போ, இனிமேல் நான் உங்க கூட பேசலை அப்படின்னு சொல்லி திரும்புகிறாங்களா. ஐயோ பாட்டி அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து உட்காடுறாங்க. பாட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாது பாட்டி, எனக்கு உங்களுக்கு தான், உங்களை விட எனக்கு வேறு யாரையும் பிடிக்காது இந்த உலகத்தில், எங்கள் அப்பா அம்மா எப்படி பிடிக்குமோ அதே எனக்கு உங்களை பிடிக்கும் பாட்டி, என்ன பெத்த பாட்டி அப்படின்னு சொல்லி அபி அழுகுறாங்க. பாட்டி கொடுத்த குடுப்பில் லெஃப்ட் ரைட்டு வாங்கினதில்லைங்க அபி அடங்கி போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணுறா, அவங்க வந்ததுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கல, விடுங்க பாட்டி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஏன்னா எப்படியாவது நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம், இவங்க பேச்செல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மது என்ன பண்ணுறாங்க, ராகவ் மதுவும் பேசுகிறாங்க. ஏன் இப்படி ராகவ் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மது. அதான் தெரியல, நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்று சேரணும் அப்படிங்கிறாளே, அப்படின்னா நம்ம தப்பாக உறவு வச்சுட்டோம்னு நினைக்கிறாளா அப்படின்னு கேட்க, அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மது. அதுக்கப்புறம் அபியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. இங்கே வாங்க அபி, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, என்னையும் ராகவும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏன் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்களா. உடனே அபி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, வாயை மூடுங்க அபி, என்ன நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, எனக்கா இறக்கம் காமிச்சிங்க, என்ன இந்த வீட்டில் அடைக்கலம் கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு மனசில் நிம்மதி இருக்குது, உங்கள் மேலே மதிப்பு இருக்குது. ஆனால் அவரும் நானும் ஒன்று சேர்ந்துட்டோம் வாழ்ந்துட்டோம்னு எப்படி நீங்கள் சொல்ல போச்சு? உங்கள் ராகவ நீங்கள் எவ்வளோ தான் புரிஞ்சிருக்கீங்களா, எவ்வளோ நாள் அவர் கூட ஒன்றா இருந்திருக்கீங்க, ச்சே நீங்கள் இப்படி இருப்பீங்க இப்படிலாம் நினைப்பேன் நினைக்கவில்லை அப்படின்னு மது வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அபி பார்க்குறாங்க, என்ன நம்ம இப்படி கேட்டுட்டோம், அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரலையா, அப்போ குழந்தை அபாசன் பண்ணன்னு அந்த நர்ஸு சொன்னது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, நீங்கள் ஏதோ யாரோ தப்பாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சொல்கிறேன் அபி, ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் புருஷன் ராகவ் அவர் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், என்னோட காதலன் இப்போதைக்கு இல்லை, அவர் நானும் கொஞ்சம் கூட அவருக்கு எனக்கு எந்த ஒரு டச்சும் இல்லை, என்னை தொட்டது கூட இல்லை. அவர் மனசளவில் தான் நான் இருந்தேன், என் மனசில் தான் அவர் இருந்தார். கண்டிப்பாக எனக்கும் அவருக்கு எந்த ஒரு உறவும் இல்லை, கலங்கமான ஒரு எந்த இதுவும் இல்லை, நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அவர் சுண்டுவிரல் கூட என் மேலே பட்டதில்லை அப்படின்னு சொன்னோன்னே அபி கப்பல போலன்னு கண்ணு ஊத்துறாங்க. நிஜமாவா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த நர்ஸ் அப்படி சொன்னாங்களே, எந்த நர்ஸு சொன்னால் வாங்க இன்னைக்கு நம்ம சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த நர்ஸு சொன்னதை அப்படியே அபி சொல்கிறாங்க, சும்மா விடக்கூடாது கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அப்படி பார்க்குறாங்க அபி, ச்சே நம்ம தான் தப்பாக புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை கெடுக்க தெரிஞ்சோமா, அவர் பாவம் நம்ம மேலே எவ்வளோ உசுராக இருக்காரு அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லோ லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.